Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Group four எக்ஸாமுக்கான இலவச பொதுத்தமிழ் தேர்வு இதற்கான இரண்டாம் வாரத்திற்கான அட்டவணை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முதல் வாரத்தில் ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்தை படிக்க வச்சு அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தேர்வு நம்ம கண்டக்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலு தேர்வுகளுக்கான விரிவான விடைகள் கீழே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதற்கான கொஷின் பேப்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம johanna academy Telegram சேனலில் ஃப்ரீயாகவே அவைலபிளாக இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் நம்ம johanna academy Telegram சேனலில் இல்லை அப்படின்னா உங்கள் டெலிகிராம் ஆப்பில் மேலே சர்ச் பாரில் johanna academy அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு சேனல் வரும், அதுதான் நம்ம சேனல். கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போது இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம செவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கை ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் என்னென்னைக்கு என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய Group four எக்ஸாமுக்காக ஒரு பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சும் நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தஞ்சு ஃபுல் டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். அந்த எழுபத்தஞ்சு ஃபுல் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் டேம் வைஸ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். ஒரு நாற்பது ரிவிஷன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இயல் வைஸ் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? அது போக பார்த்தீங்கன்னா நூறு தமிழ் டெய்லி ஷீட் வந்து group four Tamil syllabus wise உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ ஸ்கூல் புக்கை ப்ராப்பராக ஒரு தடவை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் பேஜை நீங்கள் ப்ராப்பராக போட்டு பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய group four தம் Group four எக்ஸாமில் தமிழ் பாட்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு மார்க்குக்கு மேலே ஈஸியாக நீங்கள் வாங்கிடலாம். ஓகேங்களா? அதாவது தொண்ணூத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேலே ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த பெய்ட் டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் அந்த தமிழ் டெய்லி ஷீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதற்கான ஒரு மாடல் பிடிஎஃப், அதுக்கப்புறம் அந்த பெய்ட் டெஸ்ட் பேஜில் உள்ள டீட்டெயில்டு ஆன்சர் கீ பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் அதில் அமௌண்ட் பே பண்ணி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா அந்த பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா அதில் குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். ஸோ அதைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. ஓகே, இப்போ பாருங்கள், பிப்ரவரி பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைப்பேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன படிச்சுட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்தில் உள்ள முதல் பருவம் ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ பிப்ரவரி பதிமூணு பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா ஸோ இதற்கான கொஷின் பேப்பர் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம johanna academy Telegram சேனலை நான் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம johanna academy YouTube சேனலில் ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான டீட்டெயில்டு ஆன்சருக்கு வீடியோ ஃபார்மேட்டில் அப்டேட் பண்ணிடுவேன்.
பிப்ரவரி பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிச்சுட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்தில் உள்ள இரண்டாம் பருவம் ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு வந்துடணும். ஓகேங்களா? ஸோ அதிலிருந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி ஒரு கொஷின் பேப்பர் நம்ம johanna academy Telegram சேனலில் அப்டேட் பண்ணிடுவேன். அடுத்தது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி நீங்கள் என்ன படிச்சுட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்தில் உள்ள மூன்றாம் பருவம் ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு வரணும். ஸோ பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பருவத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கொஷின் பேப்பர் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம johanna academy Telegram சேனலை நான் அப்டேட் பண்ணிடுவேன். அடுத்தது பிப்ரவரி பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா செவன்த்து புக் ஃபுல்லாக நீங்கள், ஓகேங்களா, அது எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு வரணும். ஸோ அது ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ பிப்ரவரி பதினேழாம் தேதி அதற்கான கொஷின் பேப்பர் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம johanna academy Telegram சேனலில் அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இதற்கான டீட்டெயில்டு ஆன்சர் கீ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம johanna academy YouTube சேனலில் வீடியோ ஃபார்மெட்டில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். ஒருவேளை அதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா எந்த கண்டென்ட்டில் உங்களுக்கு டவுட் இருக்கோ அந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் டவுட்டை நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான டவுட் வந்து நான் கிளியர் பண்ணி விட்டுருவேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செவன்த்தை முடிச்சதுக்கப்புறம் நம்ம எயித்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீக்கான ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா இது முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.